நமக்கு நண்பர்கள் வேணும், நண்பர்களை வந்து சம்பாதிக்கணும், உறவு முறையை சம்பாதிக்கணும் அப்படின்னா நண்பர்களை சம்பாதிச்சா மட்டும் போதாது, அவங்கள பாதுகாத்து வச்சுக்கணும். அவங்க நண்பர் ஒரு முறை பழகிட்டா எப்போதுமே அவங்க நமக்கு நண்பர்களை எப்போ பார்த்தாலும் தொடர்ந்து பேசலைன்னா கூட பரவாயில்ல, எப்போ பேசினா கூட எப்படி இருக்கீங்க அப்படி அப்படி ஆசையாக பேசணும். அந்த உறவு முறை இவர்கிட்ட பழகவே கூடாதுன்னு யாரும் நினைக்கக்கூடாது. இவருடைய இவருடைய உறவை உறவை முறித்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அந்த மாதிரி உறவு முறையை பாதுகாக்கணும்னா நம்ம எப்படி பேசணும் அப்படிங்கிறத கற்றுக்கணும். எதை தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒருத்தர்கிட்ட பார்த்துட்டு அவர் சொல்லாமலே அவர் அவருடைய சாதியை தெரிந்து கொள்வது, தெரிந்து கொள்ள ஆசைப்படுவது. ஒருத்தர் தன்னுடைய தனிப்பட்ட விஷயத்தை வந்து அவர் சொல்லாமல் நாம் தெரிஞ்சிக்க ஆசைப்படக்கூடாது. அவருடைய வாழ்க்கை எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், அதை பற்றி நமக்கு என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனப்பான்மையில் நாம் இருக்கணும். அதே நேரத்தில் வந்து அவர் சொல்லாமல் நம்ம அவரை பற்றி தெரிஞ்சிக்க ஆசைப்படக்கூடாது. ஒருத்தர் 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 வந்து தன்னை பற்றி சொல்லாமல் அவரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஆசைப்படக்கூடாது. அவருடைய சாதி என்ன, அவருடைய வயசு என்ன, அவருடைய சம்பளம் என்ன, அவர் உடம்புல நோய் இருக்கா இல்லையா, அவர் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கா இல்லையா இப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னால் நம்ம தெரிஞ்சுக்கணுமே தவிர அவர் சொல்லாமலே வந்து இதையெல்லாம் தெரிஞ்சுக்க ஆசைப்படவே கூடாது. ஆனால் இதெல்லாம் வந்து ஒருத்தரை பற்றி நம்ம ஒருத்தர்கிட்ட பழகும்போது அவரை பற்றி நமக்கு தெரிஞ்சுக்க நமக்கு தேவையான விஷயங்கள் தான் இது. அதனால் வந்து அதுக்காக சாதி என்னங்கிறத கேட்கவே கூடாது. சாதிங்கிறதெல்லாம் வந்து சாதியில் உடன்பாடு இருக்கிறவங்க தான் கேட்பாங்க. சாதி மீது நம்பிக்கை இல்லாதவங்க இந்த கேள்வி கேட்க மாட்டாங்க. சாதி என்ன, சாதி பற்றி கேட்க மாட்டாங்க. அதனால் ஒருத்தருடைய சாதி இதெல்லாம் வந்து தனிப்பட்ட ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது அதை வந்து அவங்களா சொல்லணுமே தவிர நாமளாக அதை கேட்கவே கூடாது. அவங்க அவங்களா சொன்னால் கேட்டுக்கலாம். அவங்களா சொன்னால் கூட சாதி என்னவா வேணால் இருந்துட்டு போட்டோம், சாதியை வச்சு நம்ம அதை மதிப்பிட ஒருத்தரை மதிப்பிடுறதுக்காக தான் இதெல்லாம் கேட்குறோம். ஒருவரை மதிப்பிடுவதற்காக தான் ஒருத்தர் சாதியவே கேட்குறோம். ஏன் சாதி கேட்குறாங்கன்னா அதனை அதனை வச்சுக்கிட்டு ஒருத்தரை மதிப்பிடுறதுக்கு அது உதவி செய்யும் அப்படின்னு தான். உன்னுடைய சாதி என்ன, வயசு என்ன, உன் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் என்ன, எவ்வளோ சம்பாதிக்கிற அப்படிங்கிற விஷயத்த வந்து உன் உடம்புல நோய் இருக்கா இல்லையா, கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா, குழந்தைகள் இருக்கா, குழந்தை அப்படின்னு இதெல்லாம் வச்சு அவரை வந்து நம்ம மதிப்பிட முடியும் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் கேட்குறாங்க. இதெல்லாம் முதல்ல அவங்க சொல்லாமல் நாமளாக கேட்கக்கூடாது. அவங்க சொல்லாமலே நாம் கேட்கக்கூடாது. நாமளே கேட்கணும். நாம் நாம் கே அவங்க சொல்லணும். நம்ம மேலே நம்பிக்கை வச்சு அவங்க சொன்னால் நம்ம கேட்டுக்கலாம். சொல்லலை அப்படின்னா நம்ம மேலே அவங்க நம்பிக்கை வைக்கலை, அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அதனால் இதுதான் வந்து ஒரு உறவு முறையை பாதுகாக்கிறதுக்கான ரொம்ப அடிப்படையான விஷயம். இந்த விஷயத்தை மீறிட்டேன்னா உனக்கு உறவு முறையே நிற்காது. அதில் நீ பழகுற உறவு முறை வந்து அந்த அளவுக்கு தரமான உறவு, கெட்டதுன்னு நினைக்கிற உறவு முறையாக தான் இருக்கும். நீ பழகுறவர்கள் யாராக இருப்பாங்க அப்படின்னா உனக்கு கெட்டது நினைப்பாங்க, கெட்டது தான் செய்வாங்க. அவங்கக்கிட்ட போய் நீ மாட்டிக்குவ. அதனால் இது போன்று உனக்கு கெட்டது நினைப்பவர்களிடமிருந்து, கெட்டது செய்ய துடிப்பவர்களிடமிருந்து நீ தப்பிக்கணும் அப்படின்னா அதற்கான விதிமுறை தான் அடிப்படையான விதிமுறை. ஒருத்தர்கிட்ட பேசும்போது அவங்கள பற்றி அவங்கள பற்றின தனிப்பட்ட விஷயங்களை அவங்க சொல்லாமல் நீ கேட்டு தெரிஞ்சுக்காத, நீயா கேட்டு தெரிஞ்சிக்காத. கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்னா உனக்கு நல்ல ஒரு நண்பர்கள் கிடைக்கவே மாட்டாங்க. நல்லது நினைக்கிற, நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிற நண்பர்கள், தோழிகள் அல்ல உறவினர்கள் இவங்க யாருமே உனக்கு கிடைக்க மாட்டாங்க. உனக்கு கெட்டது நினைப்பாங்க பாருங்கள், நீ நல்லா இருக்கக்கூடாது, நீ நாசமாக போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்க தான் உனக்கு கிடைப்பாங்க. அவங்க எப்படி பழகுவாங்கன்னா, நீங்கள் சொல்லாமலே உங்ககிட்ட உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத உங்ககிட்ட கேட்பாங்க. என்னாச்சு வீட்டில், என்னாச்சு, என்ன வந்து நேற்று என்ன சாப்பிட்டீங்க, உங்கள் உடம்புல ஏதாவது நோய் இருக்கா இல்லையா, நீங்கள் என்ன சாதி, என்ன வயசு, உங்கள் வீட்டில் இது இப்படி, உங்கள் வீட்டில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் நீங்கள் சொல்லாமலே அவங்க கேட்டு நீங்கள் சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. அவங்க கேட்க கேட்க நீங்கள் சொல்லிகிட்டு இருப்பீங்க. அந்த உறவுகிட்ட போய் நீங்கள் மாட்டிக்குவீங்க. அது மாதிரி நீங்களும் கேட்க ஆரம்பிச்சிருவீங்க மற்றவங்கக்கிட்ட. அவங்க கேட்குறாங்களா அதை நீங்கள் அனுமதிக்கும் போது நீங்களும் மற்றவங்ககிட்ட அது மாதிரி தான் கேட்பீங்க. பார்க்குறவங்கக்கிட்ட நீங்கள் என்ன வயசு, என்ன சாதி, உங்கள் வயசு என்ன, என்ன மதம், உங்கள் குடும்பத்தில் எதுவும் பிரச்சனை இருக்கா இல்லையா, உங்கள் குடும்ப உங்கள் உடம்புல ஏதாவது நோய் இருக்கா இல்லையா, எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்க, இப்படி எல்லாத்தையும் ஒருத்தர் அவர் கேட்க அவர் சொல்லாமலே நீங்கள் கேட்க ஆரம்பிச்சிருவீங்க. அவர் சொல்லலைன்னா உங்களுக்கு கோபம் வந்துடும். அவர் உங்கள்கிட்ட சொல்லலைன்னா உங்களுக்கு கோபம் வந்துடும். அது மாதிரி இதுதான் வந்து உறவு முறை. நிறைய பேருக்கு நண்பர்கள் இல்லாமல் போகிறதுக்கு காரணம், கெட்ட நண்பர்கள் ஏன் பெருகிறாங்க, கெட்டது ஏன் நடக்குது, எனக்கு ஏன் கெட்டது நடக்குது, எனக்கு ஏன் கெட்ட நண்பர்கள், என்னை என்னை சுற்றி இருக்கிறவங்க என்ன எனக்கு ஏன் நல்லதுன்னு நினைக்க மாட்டேங்கிறாங்க, கெட்டது ஏன் செய்கிறாங்க அப்படின்னா அது நம்மக்கிட்ட இருக்கிற தப்பு தான். இந்த மாதிரியான தவறுகள் தான். ஒருத்தர் வந்து அவரை பற்றின தனிப்பட்ட விஷயங்களை அவர் நம்மளை நம்பி சொல்லணுமே தவிர நாமளாக அவங்கள அவங்ககிட்ட கேட்கக்கூடாது. கேட்குற ஆசையே இருக்கக்கூடாது, அந்த ஆர்வமே இருக்கக்கூடாது. அப்படி கேட்குறீங்கன்னா உங்களுக்கே கெட்ட நோக்கம் இருக்க போய் தான் நீங்கள் கேட்குறீங்க. அப்படி அவங்க வந்து குறை, இப்போ ஒருத்தரை பற்றின ஒருத்தர் சாதி என்னன்னு கேட்குறீங்கன்னா அதுக்கு என்னென்னு அர்த்தம்? நீங்களாக வந்து ஒருத்தரோடைய சாதி என்னன்னு கேட்குறீங்கன்னா அவர் நம்மளை விட தாழ்ந்த சாதியாக கூடின சாதியான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கேட்குறீங்கன்னு அர்த்தம். அப்போ அதில் ஒரு கெட்ட நோக்கம் இருக்குது. நம்மளை விட குறைந்த சாதியாக இருந்தால் உங்களுக்கு சந்தோஷம், உங்களை விட அவரை விட நீங்கள் கூடின சாதின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கவலையாக இருக்கும். அதாவது அவரை விட நீங்கள் வந்து குறைந்த சாதி அப்படின்னா உங்களுக்கு கவலையாக இருக்கும், உங்களை விட அவர் வந்து குறைஞ்ச சாதின்னா உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். இதை எதிர்பார்த்து தான் நீங்கள் சாதி என்னன்னு கேட்குறீங்க. சம்பளம் என்ன ஏன் கேட்குறீங்க? அவர் சொல்லாமலே அவருடைய சம்பளத்தை நீங்கள் ஏன் கேட்குறீங்க அப்படின்னா, நம்மளை விட அவர் அதிகமாக வாங்கினார்னா உங்களுக்கு கவலையாக இருக்கும். உங்கள் உங்களை விட அவர் கம்மியாக வாங்கினார்னா உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஆக சந்தோஷத்தை எதிர்பார்த்து நீங்கள் கேட்குறீங்க, ஆனால் அதில் ஒரு கெட்ட எண்ணம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் உங்கள் உடம்புல நோய் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற ஒரு ஆர்வம். அவர் உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் உங்களுக்கு கவலையாக இருக்கும். இல்லை உங்கள் அவர் உடம்புல நோய் இருந்ததுன்னா உங்களுக்கு சந்தோ சந்தோஷமாக இருக்கும், நோய் இருக்குது அவருக்கு அப்படிங்கிறது. ஆக ஒரு கெட்ட எண்ணம் தான். ஒரு சாதியை பற்றி கேட்குறது, மதத்தை பற்றி கேட்குறது, சம்பளம் எவ்வளோ வாங்குறீங்க, உங்கள் உடம்புல நோய் இருக்கா இல்லையா, வீடு கட்டிட்டீங்களா இல்லையா. ஸோ வாடகை வீட்டில் இருந்தால் நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. உங்கள் நண்பர் எதில் என்ன வீடு கட்டிட்டீங்களா என்ன வாடகை வீட்டில் தாங்க இருக்கா அப்படின்னா உங்களுக்கு கேட்குற உங்களுக்கு அவர் சொல்லாமலே கேட்டு கேட்கிற உங்களுக்கு வந்து ஒரு ஆனந்தம். இல்லை நான் சொந்த வீடு கட்டிட்டேன் அப்படின்னு அவர் சொன்னார்னா உங்களுக்கு கவலை உள்ளுக்குள்ளே, ஐயோ நாம் இன்னும் சொந்த வீடு கட்டலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவலை இருக்கும். இப்படி வந்து அப்புறம் வந்து உங்கள் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனையா, இல்லைங்க பிரச்சனை ஒரே சண்டை தான் சச்சரவு அப்பாடா அப்படின்னு அவர் சொன்னார்னா உங்களுக்கு ஒரு சந்தோஷம், அப்பாடா அவர் வீட்டில் நிம்மதியே இல்லையா, எப்போ பார்த்தாலும் சண்டையே போடுறாங்களாம். இல்லைங்க அப்படி தான் இருக்கும் குடும்பம்னா அப்படி தான் இருக்கும்னு ஒரு ஒரு அறிவுரை சொல்லி நீங்கள் ரொம்ப நல்ல எண்ணம் உள்ளவர்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நிரூபிக்க முயற்சி பண்ணுவீங்க. குடும்பம்னா அப்படி தான், மனைவி சண்டைன்னா அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு அறிவுரை வேறு சொல்லிடுவீங்க. சொல்லிட்டு எனக்கு கே உங்கள் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு கே கேட்கிற எனக்கு எந்த கெட்ட நோக்கமும் இல்லை அப்படின்னு அவங்ககிட்ட வந்து மழுப்புறது தான் அது. அந்த மாதிரி எப்போவுமே ஒருத்தருடைய தனிப்பட்ட விஷயங்களை அவங்க சொல்லாமல் நீங்கள் கேட்டு தெரிஞ்சிக்கவே கூடாது. அதுதான் நல்ல குணம், அதுதான் நல்லது நினைக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போ தான் உங்களுக்கு நல்ல நண்பர்கள் வருவாங்க. நல்லது உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். அப்போ தான் நல்லது நடக்கணும்னு நினைக்கிற நல்ல நண்பர்கள் அப்போ தான் வருவாங்க. இல்லைன்னா உங்களை சுற்றி எல்லாம் கெட்டவர்கள் தான் சூழ்ந்து நிற்பாங்க. கெட்டது தான் நடக்கும். நீங்கள் முன்னேறிடவே மாட்டீங்க, நாசமாக தான் போயிடுவீங்க.